கோவை மாவட்டத்தில் வாழும் 500க்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் தங்களது வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் கலை மரபை காப்பாற்றவும் இன்று ஜூலை 3ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இந்த நிகழ்வு கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்தது. நடன கலைஞர்கள் புரட்சித் தலைவர் MGR, captain Vijayakanth, MR. Radha ஆகியோரின் வேடமிட்டு நடனமாடியபடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தனர். இது அவர்களின் கோரிக்கைகளுக்கு கவனம் ஈர்க்கும் நோக்கத்துடன் செய்யப்பட்டது. முறையான நடன நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி வழங்க வேண்டும், ஆபாச நிகழ்ச்சிகள் நடத்துபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். 40 ஆண்டுகளுக்கும் மேலாக கோவில் திருவிழாக்களில் கண்ணியமான முறையில் நடன நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். சென்னை உயர்நீதிமன்றம் முறையான நடன நிகழ்ச்சிகளுக்கு பல நிபந்தனைகளுடன் அனுமதி அளித்துள்ளது. முன்னாள் காவல்துறை தலைவர் சைலேந்திரபாபு ஆபாச நடன நிகழ்ச்சிகள் நடத்துபவர்கள் மீது பெண்கள் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என உத்தரவிட்டுள்ளார். கலைஞர்கள் 2 குறிப்பிட்ட நபர்கள் மீது புகார் தெரிவித்தனர். ஜெயந்தி ஆனந்தன், பேரூர் காலம்பாளையம், தனபால், கருமத்தம்பட்டி. இவர்கள் கோவில் திருவிழாக்களில் உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி ஆபாச நிகழ்ச்சிகளை நடத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆபாச நிகழ்ச்சிகள் நடத்துபவர்களால் முறையான நடன கலைஞர்களுக்கு அவப்பெயர் ஏற்படுகிறது. இதனால் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. ஆபாச நிகழ்ச்சிகள் நடத்துபவர்கள் மீது உயர்நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அனைத்து பத்திரிகை நிருபர்களுக்கும் வணக்கம். என் பேர் அஜித் ராஜா. நான் கோவை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக நடன நிகழ்ச்சிகள்லாம் பண்ணிட்டு வரோம். இங்கே வந்து கிட்டத்தட்ட கோவை மாவட்டத்தில் மட்டும் 1500 குடும்பங்களுக்கு மேலே இந்த நடனத்துறையை சம்மந்தப்பட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ எங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பிலிருந்து வாழ்வாதாரம் இது முதற்கொண்டு எங்கள் குழந்தைங்க எல்லாத்தையுமே படிக்க வச்சு வளர்ந்தது எங்கள் குடும்பத்தினுடைய இது எல்லாமே இந்த தொழிலை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான முறையான நடன கலைஞர்களுக்காக உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டிருக்குன்னா, கோவில் திருவிழாக்களில் முறையான நடன நிகழ்ச்சி பண்ணிக்கலாம், ஆனால் அது வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ஆபாச நிகழ்ச்சி நடத்தக்கூடாது. ஆபாச நிகழ்ச்சி அப்படின்னு நடத்தினா அந்த ஆபாச நிகழ்ச்சி நடத்துகிறவங்க பேரில் பெண்கள் வன்கொடுமை சட்டம் பாயும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவில் திருவிழாவில் அந்த கோவில் திருவிழா நடத்தக்கூடிய விழா கமிட்டி மீதும் அந்த நடவடிக்கை பாயும்னு சொல்லி தெளிவான ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இருந்த நம்ம தமிழகத்தினுடைய முன்னாள் காவல்துறை தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முனைவர் திரு சைலேந்திர பாபு சாரும் இந்த மாதிரியான நிகழ்ச்சி நடத்தினா கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியில் நடனமாடக்கூடிய பெண்கள் மீதும் நிகழ்ச்சி நடத்தக்கூடிய அந்த ஆர்கனைசர் மீதும் கோவில் கமிட்டி மீதும் கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லி உத்தரவு போட்டு போயிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவையும் மதிக்கிறது கிடையாது.
நம்ம முன்னாள் தலைவர் காவல்துறை தலைவர் ஐயா சொன்ன உத்தரவையும் மதிக்காமல், சட்டத்தையும் மதிக்காமல், ஒரு நம்ம கலாச்சாரத்தை பற்றி ஒரு துளியும் கூட யோசனை பண்ணாமல் முழுக்க முழுக்க கர்நாடகா, ஆந்திரா இது போன்ற மாநிலங்களிலிருந்து பெண்களை கூட்டிகிட்டு வந்து ஸ்டேஜில் அறகுறை நிர்வாண நடனத்தை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போ ஆடிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க இதை வந்து கடுமையாக வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். நாங்களும் ஒவ்வொரு இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களையும் கூப்பிட்டு நாங்கள் ஒவ்வொரு காவல்துறைக்கிட்டையும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 13 பேர்த்து மேலே கேஸ் போட்டு அவங்கள ரிமாண்டே பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போது நம்ம கோவை மாவட்டம் வந்து, அதாவது தமிழ்நாட்டில் வந்து உயர்நீதிமன்றம் ஒரு சில தினங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் தான் வந்து அனுமதி வாங்கிட்டு வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணணும்னு ஒரு விதிமுறை இருந்தது. அந்த டைம்லேயே நம்ம கோவை மாவட்டத்தில் மட்டும் ஒரு சில காவல்துறையில் நல்ல உள்ளங்கள் என்ன பண்ணாங்கன்னா, உயர்நீதிமன்ற உத்தரவு வந்து கொடுத்தாலுமே எங்களுக்கு உடனடியாக கோவை மாவட்டத்தில் இருக்கவங்க அனுமதி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தோட உத்தரவை மீறி கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு நபர்கள், ஒன்று வந்து பேரூர் காளாம்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஜெயந்தி ஆனந்தன் ஒரு பெண்மணி, இவங்களுக்கும் இந்த நடனத்துறைக்கு சம்மந்தமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கருமத்தம்பட்டி இருக்கக்கூடிய ஆர்கே அப்படின்னு சொல்லி தனபால்னு ஒருத்தர், இவங்க 2 பேரும் பெங்களூரு, ஆந்திரா இந்த மாதிரி இருக்கக்கூடிய மதுபான விடுதியில் ஆபாச நடனமாடக்கூடிய பெண்களை கூட்டிகிட்டு வந்து கோவை மாவட்டத்தை சிட்டிக்குள்ளே கிடையாது, புறநகர் மாவட்டத்தில் சில இடங்களில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம எஸ்பி ஐயாக்கிட்டையும் மனு கொடுக்க போகிறோம், காவலர் ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முறையான நிகழ்ச்சிக்கே இங்கே கோவை மாவட்டத்தில் நிறையா காவல்துறையில் நிறைய இடத்துல வந்து பர்மிஷன் இல்லாமல் இருக்குது. எங்களை போன்ற முறையான கலைஞர்களுக்கு அனுமதி வழங்கணும்னு கேட்டு வந்திருக்கோம். ஆபாச நிகழ்ச்சிக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்கன்னா கோயம்புத்தூரில் கொடுக்கறது கிடையாதுங்க. வெளி மாவட்டங்களில் என்ன பண்ணுறாங்கன்னா காவல்துறைக்கிட்டேயே தெரிவிக்காமல் நிகழ்ச்சி நடத்திடுறாங்க. காவல்துறைக்கே தெரிவிக்காமையே கோவில் திருவிழாவில் ஒரு 10 நாள் நிகழ்ச்சி நடக்குதுன்னா அந்த 10 நாளில் எந்த அன்னைக்கு நடன நிகழ்ச்சி நடக்குதுன்னே சொல்லாமே நிறைய இடத்துல நிகழ்ச்சி பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணி எங்களுக்கு தகவல் வந்ததுக்கப்புறம் நாங்கள் காவல்துறை கிட்ட சொல்லி அந்த மாதிரி தான் நிறைய பேர்த்த அரெஸ்ட் பண்ண வச்சுருக்கோம், நடவடிக்கை எடுக்க வச்சுருக்கோம்.